Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற புண்ணிய தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் இதுவும் சப்த விடங்க தலங்களுள் ஒன்று. அதாவது இப்போ நம்ம சமீபமாக பேசினதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வரிசையாக வருது சப்த விடங்க தலங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நாகை பார்த்தோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காராயில், Thirukkolili, இப்போ Vaaimurnathar, இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு பார்த்துட்டோம், திருவாரூர் தரிசனம் செய்தோம். இதுக்கப்புறம் இருக்கிறது இப்போ திருவாய்மூரையும் பார்த்துட்டோம்னா இருக்கிறது இன்னும் ஒன்றே ஒன்று தான், அதுதான் வேதாரண்யம். இதை தொடர்ந்து வேதாரண்யமும் தரிசிச்சிடலாம். அதாவது இந்திரன் தரிசித்த, முசுக்குந்த சக்கரவர்த்தி பூஜித்த அந்த அற்புத லிங்க திருமேனி கஷேத்திரத்தை அப்படியே மானசீகமாக நம்ம தரிசிக்கிறோம். பல அன்பர்களும் இந்த தலங்களுக்கு போயிருப்பீங்க, போகாதவங்க கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு அற்புதமான தலம் தான் இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து வேதாரண்யம் போவோம். வேதாரண்யம் கடைக்கோடி. அந்த திருவாரூர்லேருந்து அந்த வேதாரண்யம் போகிற வழியில் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்தோம்னா Thiruvaaimur. இறைவன் பெயர் Vaaimurnathar அப்படின்ற பெயரே உண்டு இறைவனுக்கு. இறைவிக்கு பேர் பால் நன்மொழியாள், அப்படியே பால் மாதிரி பேசுவாளாம் அம்பிகை. அப்படி ஒரு அழகான பெயர் இது. காவிரி தென்கரை தலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி இருபத்தி நான்கு. மொத்த எண்ணிக்கைன்னு பார்ப்போம் இல்லையா நம்ம, அப்படி பார்க்கும் பொழுது நூற்றி எண்பத்தி ஏழாவது தலமாக இது வருகிறது. நாங்கள் குடும்பத்தோடு போகும்பொழுது Thirukkolili நிறைய பேருக்கு தெரியல, திருக்குவளைன்னு கேட்ட உடனே தெரிஞ்சதுன்றதை நான் உங்ககிட்ட சொன்னேன். அப்படி திருக்குவளை பார்த்துட்டு காராயில் நிறைய பேருக்கு தெரிஞ்சது, நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாகை கோயில் அது எல்லாருக்கும் தெரியுது, நள்ளாறு தெரியுது, திருவாரூர் தெரியுது. இந்த மூன்று பிரதான கோயில்கள் எல்லாருமே சொல்லிடுறாங்க. திருவாரூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், இது ரெண்டும் தெரியும். நாகையில் இருக்கிற நீலாயதாட்சி உரையம் அந்த கோயில் விடங்கரையும் நமக்கு கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமை. கொஞ்சம் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா திருக்காராயில், திருக்குவளை, வேதாரண்யம் எல்லாருக்குமே மறுபடியும் தெரியும். ஆனால் அப்படி நாங்கள் அங்கேருந்து வேதாரண்யம் போகும் பொழுது எங்கே இந்த கோயில், ஆறாவது ஒரு கோயிலை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டே வரோம். அப்போ ஓட்டுநர், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வ சங்கல்பமாக நடந்த விஷயம், அதனால் அன்பர்களுக்கு நான் சொல்கிறது உணர்வீர்கள் அப்படின்றதுக்கு தான் சொல்கிறேன். அவர்கிட்ட நான் கேட்குறேன், இன்னும் ஒரு ஆறாவது கோயில், ஏன்னா நாங்கள் போகும்பொழுது ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு கோயில் பெயர் அடியேன் மறந்துட்டேன். இன்னும் ஒன்று இருக்குது சப்தவிடங்க தலங்கள், சப்தவிடங்க தலங்கள், அந்த பேர் இங்கே இருக்கு எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டே நான் இருக்கும் பொழுது என்னுடைய குருநாதரை நினச்சேன். அப்போ அந்த ஓட்டுநர் அந்த அண்ணா கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இங்கே கூட ஒரு கோயிலுமா, ரொம்ப பழமையான கோயில்னு சொல்லுவாங்கன்னு. அப்படி திரும்பி பார்த்தா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், அமைதியாக ஒரு கோயில். என்னன்னு இறங்கி போய் பார்க்குறோம், Thiruvaaimur சப்தவிடங்க தலங்கள்னு இருக்கு. அது ஏதோ இறைவனே உடனே வந்து நமக்கு காட்சி கொடுத்த ஒரு உணர்வு கிடைச்சது. நாங்கள் போகிற சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தர வேளை. இந்த இடத்துல தான் வேதாரண்யத்திலிருந்து ஒரு நாள் அப்பர் அவருக்கு ஒரு காட்சி, Thiruvaaimur வானூர் ஆணை. அவர் வரார், Thiruvaaimur வருகின்றார். சம்பந்தர் எழுந்துக்கிறார். என்ன வயசான காலத்தில் அப்பர் சுவாமிகள் தனியே போகிறான்னு இவரும் பின்னாடியே வரார். இப்படியே ரெண்டு பேரும் வராங்க. திருவாய்மூர் நாதருக்கு வந்துட்ட உடனே சுவாமியை அப்பரால் பார்க்கவே முடியல. சம்பந்தர் கிட்ட சொல்லாம தானே வந்திருக்கார். ஆனால் சம்பந்தர் பின் தொடர்ந்து வரார். சுவாமி காட்சி தெரியல. நல்லா பாருங்களேன், அங்கதான் இறைவன் இருக்கார் அப்படின்னு சம்பந்தர் சொல்லும் பொழுது ஞான சம்பந்தர் காட்டி கொடுக்க அப்புறம் தான் நாவுக்கரசருக்கு இறைவன் தரிசனம் கிடைச்சது. இந்த ஒரு இடத்துல தான் சம்பந்தர் நாவுக்கரசருக்கு குருவா மாறுறார். நமக்கு யாருங்க குரு? யார் ஒருவர் இறைவனை காண்பித்து கொடுக்கிறாரோ அவர்தான் குரு. இறைவனே இல்லைன்றவர் குருவே ஆக முடியாது. வேற ஏதாவது பெயர் வச்சு வேணா அழைக்கலாம். ஆனால் குரு அப்படின்ற பெயருக்கான ஒரு பொருள் அர்த்தம் இறைவனை காண்பிப்பவர், வெளிச்சம் போட்டு காண்பிப்பவர், இறை தரிசனத்தை கொடுப்பவர். வாழ்க்கையில எல்லாருக்குமே குரு தேவை. வயசுல நாவுக்கரசர் பெரியவர். யாரை விட? நம்ம சம்பந்தரை விட. ஆஹ் தோடுடைய செவியன் பாடுறதுக்கு முன்னாடியே கூற்றாயினவாறும் பாடியாச்சு. ஆனா ஏன் நால்வர்ல முதல்ல சம்பந்தர், ஏன் முதல்ல திருமுறைகள்ல சம்பந்தர்? இந்த ஒரு இடத்துல தான் சம்பந்தர் குருவாக மாறுகின்றார் நாவுக்கரசருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அழகான தலம். இங்க சப்த விடங்கத்தோட சப்த மரகத லிங்கங்களும் இருக்கு. நம்ம கேட்டாதான் அர்ச்சகர்கள் காமிப்பாங்க. அப்படி ஒரு தடவை பேழையை திறந்து அந்த மரகத லிங்கத்தை கண்ணால பார்த்துட்டோன்னா அதை விட பெரிய விஷயம் கிடையாது. பாவத்தை நீக்கி முக்தி அளிக்கக்கூடிய அற்புத தலம் தான் Thiruvaaimur. இங்க நாவுக்கரசருடைய பதிகம், ஏன்னா சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடிய தலம். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளமருளினார். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளமருளினார். அப்படி இறைவன் அடையாளம்.
இறைவன் தன்னை காண்பித்தால் குரு அருளும் இருந்தால் நாம் இறைவனை தரிசிக்கலாம் அப்படின்ற அந்த மாபெரும் உண்மையை நமக்கு தெரிய வைத்த அற்புதமான தலம்தான் இந்த Thiruvaaimur. அமைதியான இடம். இங்க நவ கோள்களும் எப்படி நிற்பாங்க தெரியுமா? கோளில கோளே கிடையாது, கோள் இலி, பயப்படவே வேணாம். இந்த இடத்துல இறைவன் கட்டுப்பாட்டுல வரிசையா நிற்பாங்க. காவல் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு எந்தெந்த இடத்துல டியூட்டி போட்டாங்களோ அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அவங்க தலைமை காவல் அதிகாரி கிட்ட இருந்து ஒரு விஷயத்த, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றத கேட்கும் பொழுது எப்படி நிற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நின்று பின்னாடி கை கட்டி அப்படி நிமிர்ந்து நின்று தான் கேட்பாங்க. அந்த ஒரு பாணியில் ஒன்பது கிரகங்களும் அப்படி ஸ்ட்ரெயிட் லைனாக நிற்பாங்களாம். சிவபெருமான் கிட்ட என்னென்ன சொல்கிறீங்களோ கேளுங்க, அதுபடி நடக்கிறோம் அப்படின்னு. அப்போ அடியார்கள் நம்மெல்லாம் போயிட்டோம்னா நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அது பாரு, அவங்கெல்லாம் என் அடியார், அவங்களுக்கெல்லாம் சனி தோஷம் கொடுத்துறாது, குரு தோஷம் கொடுத்துறான்னா சரி சுவாமி அப்படின்னு அவங்களால நமக்கு எந்த தோஷங்களும் இருக்காது. அஷ்ட பைரவர் உள்ள ஒரு தலம் தான் காசி. அது போலவே இங்கேயும் அஷ்ட பைரவர்கள் உண்டு. இப்படி ஒரு ரொம்பவே ஒரு அமைதியான மனசுக்கு ஒரு பேரானந்தம், இறைத்தன்மை, தெய்வத்தன்மையை உணர்த்தக்கூடிய சப்த விடங்க தலங்களுள் ஒரு தலம் தான் Thiruvaaimur. அதனால அன்பர்கள் கண்டிப்பா இந்த தலத்தை பார்க்கணும். இதை பார்த்துட்டு அடுத்தது அப்படியே நம்ம எல்லாருமே ஏழாவது இருக்கும் திருவேதாரண்யம், திருமறைக்காடு அப்படின்ற தலத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.